ஒரு தடபுடல் விருந்தும் நடந்தது. பார்த்தா ஒரு பெரிய மெனு கார்டுலேயே நான்வெஜ்லேயே ஒரு அஞ்சாறு வெரைட்டிஸ்லாம் போட்டு ஒரு பெரிய இது welcome drinks வந்து இளநீர் பாயாசம்லாம் போட்டு ஒரு கிராண்டியரான ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நேற்று நடந்து முடிஞ்சது.
ம்.
மணிரத்னம் படத்திற்கே உண்டான ஒரு கல்யாண சாங். எல்லா படத்துலையும் ஒரு கல்யாண சாங் இருக்கும். அவர் எடுத்த படமாக இருந்தாலும் சரி, அவர் ப்ரொடியூஸ் பண்ணுற படமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு கல்யாண பாட்டு வச்சுருவார். ஒரு குரூப்பாக கல்யாணத்தில் ஆடுவாங்க அப்படின்னு. இந்த பாட்டை வந்து கமலஹாசனே எழுதியிருக்கிறார். கமலஹாசன் எழுதி ஏஆர் ரஹ்மான் இசையமைத்து வந்த ஒரு பாட்டை வந்து பதினாலு kamal மாடி இருக்கிறாரு, சிம்புவும் மாடி இருக்காரு. பட் இந்த படம் ரிலீஸுக்கு பிறகு சிம்புனுடைய ஒரு ஒரிஜினலான பொட்டன்ஷியலாக பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா எதிர்த்து நிற்கிறவர் வந்து ஒரு கலை உலக ஞானி கமலஹாசன். அவர் கூட சேர்ந்து ஒரு ஸ்க்ரீனை பேர் பண்ணுறப்ப ஓரளவுக்கு அவருக்கு ஈக்குவலாக பண்ணால் தான் வந்து அங்கே நிற்க முடியும். அப்படிங்கும் போது அதை ரெண்டு பேரும் ஈக்குவலாக பேலன்ஸ்டு பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு அப்பா பையன் ஒரு படம் அது. ஆக்சுவலாக கமலஹாசனுடைய அப்பாவும் கம் சிம்பு வந்து பையனாகவும் மகனாகவும் நடிச்சிருக்கிறாரு.
ம். மகன்.
ஒரு ஆக்ஷன் பிளாக், முக்கியமாக முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
thug life படத்தினுடைய ஆடியோ லான்ச் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு பெரிய அளவில் வைரலாக சோஷியல் மீடியாலேருந்து எல்லா இடத்துலையும் அந்த அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் தான் போயிட்டு இருக்கு. படத்தினுடைய ஆடியோ லான்ச் எப்படி வந்திருக்கு, பாடல்கள் வெளியாகியிருக்கு, அதுவும் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க சார் உங்களுடைய பார்வையில்.
thug life, அதாவது வந்து மணிரத்னம் அண்ட் கமலஹாசன் நாயகன்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்துக்கு பிறகு எப்போ இவங்க சேர்ந்து படம் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பல வருடங்கள் காற்று கா காத்திருப்புக்கு பிறகு இப்போ சேர்ந்துருக்கிறாங்க. இந்த இந்த கூட்டணி வந்து புதுசான கூட்டணி. மணிரத்னம், கமலஹாசன், ஏஆர் ரஹ்மான், செல்ம் சிம்பு ஒரு பெரிய கூட்டணியோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் படம் வந்து இது. எப்படின்னா ஒரு இரண்டு ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி தான். kamal ஒரு ஹீரோவாக இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலான ஒரு ஹீரோவாக சிம்பு இருக்கிறார். சிம்புக்கு தான் டூ எட்டு சாங் எங்கெல்லாம் இருக்கும். அவரை கூட மேடையில் கூட பேசியிருந்தார். ஒரு நீண்ட நாள் ப்ராஜெக்ட். இப்போ வந்து ஜூன் மாதம் படம் ரிலீஸுங்கிற டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டு படத்தினுடைய ப்ரொமோஷன் இறங்கிட்டாங்க. நேற்று அந்த படத்தினுடைய ஒரு சிங்கிள் ஜிங்குஜா அப்படின்னு ஒரு சிங்கிள் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இப்போ press meet நடந்தது கலைவாணர் அரங்கத்தில். ஒட்டுமொத்தமாக டோட்டலாக இன்றைய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாஸையும் கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு தடபுடல் விருந்தும் நடந்தது. பார்த்தா ஒரு பெரிய மெனு கார்டுலேயே நான்வெஜ்லேயே ஒரு அஞ்சாறு வெரைட்டிஸ்லாம் போட்டு ஒரு பெரிய இது welcome drinks வந்து இளநீர் பாயாசம்லாம் போட்டு ஒரு கிராண்டியரான ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நேற்று நடந்து முடிஞ்சது.
ம்.
அதில் kamal, ஏ சிம்பு, மணிரத்னம் நிறையா அதில் பேசிட்டாங்க. பட் படங்களை பற்றி, படத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசலை. ஒருத்தவங்க ஒருத்தவங்க படத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு இவருக்கு அவர் thanks சொல்ல, இவருக்கு அவர் thanks சொல்ல, Thanks giving function மாதிரி அது நடந்து போச்சு. இன்னும் அடுத்தடுத்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அடுத்து வந்து நேரு ஸ்டேடியத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதை தொடர்ந்து கேரளாவில், ஆந்திராவில் இந்த ரெண்டு மாதமும் கமலஹாசன் அவர்களும் சிலம்பரசன் அவர்களும் வேறு எந்த படத்தையுமே கமிட் பண்ணிக்கல. எல்லாமே முழுவதுமாக இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு போகிறாங்க. இந்த படத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ப்ரொமோஷன் போகிறாங்க. ஒரு பாட்டு நேற்று அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஜிங்குஜான்னு ஒரு சாங்கு. பட் அந்த சாங்கை பார்க்குறப்ப மணிரத்னம் படத்துக்கே உண்டான ஒரு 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 கல்யாண சாங்.
ஆமா.
எல்லா படத்துலையும் ஒரு கல்யாண சாங் இருக்கும். அவர் எடுத்த படமாக இருந்தாலும் சரி, அவர் ப்ரொடியூஸ் பண்ணுற படமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு கல்யாண பாட்டு வச்சுதார். ஒரு குரூப்பாக கல்யாணத்தில் ஆடுவாங்க அப்படின்னு இந்த பாட்டை வந்து கமலஹாசனே எழுதியிருக்கிறார். கமலஹாசன் எழுதி ஏஆர் ரஹ்மான் இசையமைத்து வந்த ஒரு பாட்டை வந்து பதினாலு kamal ஆடி இருக்கிறாரு, சிம்புவும் ஆடி இருக்கிறாரு.
kamal கெட்டப்லாம் வேற மாதிரி இருக்கு.
கமலும் ஆமாம், பேசிக்காகவே kamal வந்து ஒரு ஒரு பேசிக்காக ஒரு டான்ஸர்.
kamal சாரோட கெட்டப்.
அவர் அடிப்படையில் ஒரு கோரியோகிராஃபி அசிஸ்டண்டாக இருந்தவர். அதுக்கு பேர் தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட உதவி கோரியோகிராஃபராக இருந்தவர். டான்ஸ் நல்லா தெரியும். சலங்கை ஒலி மாதிரி படங்களில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெர்ஃபெக்ட் ஒரு கிளாசிக்கல் டான்ஸர் மாதிரியே பண்ணியிருப்பார்.
ம்.
அந்த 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 அபிநயங்கள்லாம் அப்படி ஒரு டான்ஸில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நபர். சிம்பு சொல்ல வேணும், அவர் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு டான்ஸர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப இந்த படத்தில் ரெண்டு பேருமே டான்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அந்த பேக்ட்ராப்பாக இருக்கட்டும், அந்த கலரிங்காக இருக்கட்டும், காஸ்டியூமு, அதெல்லாம் மணிரத்னம் படம்னா அவர் தனியாக தெரியும். அவர் எல்லா படத்துலேயும் ஒரு ஒரு கல்யாண பாட்டு வச்சுருந்தாலும் கூட ஒவ்வொரு படத்துக்கும் அது ஒரு புதுசாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு பெரிய ஏதோ ஒரு பேலஸ் மாதிரியான, ராஜஸ்தான் பேலஸ் மாதிரியான ஒரு பேக்ட்ராப்பில் அந்த சாங் வந்துச்சு. கேட்குறதுக்கு நல்லா, அது ரிப்பீட்டடாக அவருடைய படங்களில் வர்ற ஒரு ஸ்டைலாக இருந்தாலும் கூட பட் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அது ஒரு சோசியல் மீடியாவில் அதை போட்டு போய் வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் இறங்கிட்டாங்க, ரீல்ஸ் நிறையா பண்ணுறாங்க. இந்த படத்தை ப்ரொமோஷன்ஸ்க்கு இறங்கியிருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் இங்கே சென்னையில் ரெண்டு மூணு ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்தியா முழுவதுமே போகிறாங்க. இது வந்து ஒரிஜினல் பேன் இண்டியா மூவினா இதுதான்.
ம்.
ஏன்னா கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு ஆல் இண்டியா லெவலில் ஒரு மார்க்கெட் இருக்குது, மணிரத்னம் அவர்களுக்கு ஓரளவுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஏஆர் ரஹ்மான் கூடுதலாக ஏஆர் ரஹ்மான் பற்றி தெரியும், எல்லா இந்தியிலலாம் ஒரு பெரிய இசையமைப்பாளர். இது எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஹிந்தி பரிச்சயம் உள்ள நபர்கள். அப்படின்னா ஹிந்தி பெல்ட்லையும் இந்த படங்கள் வந்து பெருசாக போகும். சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, நார்த் இந்தியாவில் இந்த படங்கள் போய் சேரணும். அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ பீகார், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், டெல்லியெலாம் கூட இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்க்கு போகிறாங்க. எல்லாமே அந்த டீம் அப்படியே டோ ஹோல் டீம் போகிறாங்க. ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்குது, அபிராமி, நாசர் அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்காங்க. எல்லாருமே இந்த படத்துக்கு இந்த ரெண்டு மாதத்துக்கு இந்தியா முழுவதும் பயணம் பண்ண போகிறாங்க. அப்ராடு கூட ரெண்டு மூணு கண்ட்ரீஸில் பிளான் பண்ணியிருக்காங்க ப்ரொமோஷன்ஸ்க்கு.
ம். ப்ரமோஷன்ஸ்.
அந்த மாதிரி இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் கிளம்பியிருக்கு. ரொம்ப நாள் கழித்து ஒரு அப்பா பையன் ஒரு படம் அது. ஆக்சுவலாக கமலஹாசனுடைய அப்பாவும் கம் சிம்பு வந்து பையனாகவும் மகனாகவும் நடிச்சிருக்கிறாரு.
ம். மகன்.
ஒரு ஆக்ஷன் பிளாக், முக்கியமாக முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம்.
ம்.
மணிரத்னம் அவருடைய கெரியர்லேயே இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமான மாறுபட்ட, என்ன சொல்கிறது, அவருடைய ஸ்டைல் இருக்கும்.
ம்.
பட் அதே நேரங்களில் ஒரு ஃபுல்லாக கமர்ஷியலாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் வந்திருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்கிறாங்க. ஒரு படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது ஏற்கனவே மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான் ஒரு பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்க படம். அந்த படத்தினுடைய ஆடியோ நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு பெரிய பரபரப்பாக போயிட்டுருக்கு. சிம்புவுக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். இந்த படத்திற்கு பிறகு சிம்புனுடைய ஏன்னா தக் லைஃபுக்கு முன் தக் லைஃபுக்கு பின் சிம்பு அப்படிங்கிற மாதிரி இந்த படம் வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஒரு சிம்புக்கு. ஆல்ரெடி ஒரு மூணு படம் பெரிய பெரிய படங்கள் கமிட் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. அந்த படங்கள்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு. பட் இந்த படம் ரிலீஸுக்கு பிறகு சிம்புனுடைய ஒரு ஒரிஜினலான பொட்டன்ஷியலாக பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா எதிர்த்து நிற்கிறவர் வந்து ஒரு கலை உலக ஞானி கமலஹாசன். அவர் கூட சேர்ந்து ஒரு ஸ்க்ரீனை பேர் பண்ணுறப்ப ஓரளவுக்கு அவருக்கு ஈக்குவலாக பண்ணால் தான் வந்து அங்கே நிற்க முடியும். அப்படிங்கும்போது அதை ரெண்டு பேரும் ஈக்குவலாக பேலன்ஸ்டு பண்ணியிருப்பாங்க. படம் வர்றப்ப கண்டிப்பாக சிம்புக்கு இந்த படம் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது கம்பேக்காக இருக்கும். ஒரு கம்பேக்காக இருக்கும், பெரிய பேசப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தின் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
இப்போ ஆடியோ லான்ச்ல சிம்பு அவர்கள் பேசிய விஷயங்களும் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. அவர் மேரேஜ் பத்தி பேசின விஷயங்களா இருக்கட்டும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லாம் அப்படின்னு அந்த மாதிரி அவருக்கு அவர் அந்த சப்ஜெக்ட் பேசினாலே வந்து மக்கள் மத்தியில, அவருடைய ரசிகர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இருக்கும். இதே மாதிரி ஆடியோ லான்ச்லயும் அவர் பேசின கருத்துக்கள் எல்லாமே பெரிய வைரலா போயிட்டு
இல்லை, இந்த அதாவது கடந்த ஒரு பத்து வருடத்திற்கு முன்னாடி பேசின சிம்புவும் இப்போ பேசுகிற சிம்புவனுடைய அந்த வே ஆஃப் ஸ்பீச்சும் வந்து பார்க்குறப்ப ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. என்னென்னா ரொம்ப குறைந்த வயதிலே இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டார். எந்த விதமான ஒரு கஷ்டப்படாமல் உள்ளே வந்துட்டார் அவங்க அப்பாவுடைய பேக்கில். ஆனால் உள்ளே வந்து அவர் பட்ட ஸ்ட்ரகிள் தான் பெரிய ஸ்ட்ரகிள். சில விஷயங்கள் எடுத்து அதுக்கு தவறான முடிவுகள், சில பேருடைய துரோகங்கள், சில பேருடைய ஏமாற்றங்கள், இதெல்லாம் வந்து விழுந்து விழுந்து தனியாக எழுந்திரிச்சிருக்காப்புல. இந்த கடந்த நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே என்னென்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பட்டு அனுபவிச்சுட்டாப்புல. பட்டு அனுபவிச்சு இன்றைக்கி வந்து ஒரு மோல்டாக இருக்கிறாரு. பழைய சிம்பு கிடையாது. இப்போ இது பார்க்குறப்ப டோட்டலாக பாடி லாங்குவேஜ் மட்டும் கிடையாது, அவருடைய ஸ்பீச்சு, மெச்சூரிட்டி எல்லாமே ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப மெச்சூர்டாக இருக்குது. இது இனி இனி ஒரு லைன் அவர் கிளிக் ஆகும். அடுத்த லைன் வர்றப்ப கண்டிப்பாக அதில் ஒரு ஒரு பெரிய உச்சத்தை தருவார். எப்பயுமே சிம்புவை பொறுத்த வரைக்கும் எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்ச ஒரு நடிகர். நம்ம ஏற்கனவே கமல்ஹாசன் மாதிரி இவரும் ஒரு குட்டி கமல்ஹாசன் தான், எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்ச ஒரு நடிகர். இப்போ ஒரு மெச்சூர்டாக இருக்கார், மெச்சூர்டாகி மோல்டாகி நிற்கிறாரு. அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்குது.
இப்போ த்ரிஷா அவர்களும் வந்து படத்துல இருக்கிறாங்க. அதுவுமே வந்து அந்த ப்ரொமோஷன்ல சிம்பு அவர்கள் த்ரிஷா அவர்களுடைய கான்வர்சேஷன் அதுவும் பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. அடுத்ததா விடிவியில பார்த்தது இப்போ அடுத்ததா இவங்களை பார்க்க போறோம் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இந்த படத்தில் எல்லாமே வந்து ப்ரீவியஸாக சக்ஸஸ் பண்ண பண்ண ஒரு டீம். மணிரத்னம் அண்ட் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா, இது எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வெற்றி படங்களை கொடுத்த ஒரு டீம். அப்படி இந்த படத்துக்கு ஜாயின்ட் ஆகிறதுனால அதை அதை கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. விடிவி வினைத்தாண்டி வருவாயில் இருக்கக்கூடிய சிம்பு, த்ரிஷா அப்படி இந்த அந்த பேருக்கு இந்த படத்தில் பண்ணுறாங்க அப்படிங்கும் போது அந்த படத்துக்கு ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்குது. பட் அந்த அந்த பேர் வந்து அந்த சாங்கில் கூட பார்த்துருப்போம். ஒரு ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ் வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் பேராகவே டான்ஸ் பண்ணாங்க. அது நல்ல ஒரு பேராக இருக்குது பார்க்குறதுக்கு. அது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பேர் சினிமாவில். இந்த படத்துக்கும் ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் அவர்களுடைய படம் ஏஆர் ரஹ்மான் அவங்களுடைய காம்போவும் இதுலயும் இருக்கு. ஸோ மியூசிக் எப்படி வந்திருக்கு சார்?
இல்லை, இது ஒரு பேன் இண்டியா மூவி அப்படிங்கும்போது ரகுமான் ஒரு pan India music director. Song ஏற்கனவே ஒரே ஒரு சாங் தான் இப்போ வந்திருக்கு. இப்போ அடுத்த மாதம் மே மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதியோ இதில் ஒரு நம்ம இப்போ நேரு ஸ்டேடியத்தில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. அங்கே வந்து ரெண்டு சாங் ரிலீஸ் பண்ணுறாங்க, ப்ளஸ் ட்ரெய்லர்லாம் கூட அந்த படத்துக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த படங்கள் வரும். ரஹ்மான் பொறுத்த வரைக்கும் மற்ற இசையமைப்பாளருக்கும் மணிரத்னத்துக்கும் மியூசிக் பண்ணுறதுல நிறையா ஒரு ஒரு கவனம் இருப்பார். மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு மியூசிக் சென்ஸ் உள்ள நபர். அவருடைய படங்களில் எல்லா படத்துலையும் பாட்டு, இளையராஜா ஒர்க் பண்ணாலும் சரி, ரஹ்மான் ஒர்க் பண்ணாலும் சரி, அவர் பாடலை ரொம்ப செலக்டிவாக தேர்ந்தெடுப்பார். ஒரு ஒரு மியூசிக் நாலேஜ் உள்ள ஒரு மியூசிக் டைரக்டர். அதுவும் இல்லாமல் ரஹ்மான் அவருடைய காம்பினேஷனுங்கிறது ஒரு ரொம்ப நாள் தொடர்ந்து பயணம் பண்ணிட்டாங்க. இவருடைய பல்ஸ் தெரியும். அதனால தான் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் காம்பினேஷன் வந்த பாடல்கள் எல்லாமே பயங்கர ஹிட்டு. அதாவது நம்ம கண்ணை மூடிட்டு வந்து அதை வந்து டவுட் பண்ண தேவையில்லை. ஒரு பெரிய மியூசிக்கலி ஹிட்டாக இருக்கும் அந்த படம்.
ஓகே சார், இப்போ சமீபத்தில் சிம்பு அவர்கள் கெட்டப்புமே வந்து ரொம்ப நோட்டிசபிளாக இருந்துட்டு இருக்கு. அவர் வந்து வெயிட் கெயின் பண்ணி அப்புறம் வெயிட்லாம் லாஸ் பண்ணதாக இருக்கட்டும், இப்போ அவருடைய லுக்ஸ் எல்லாமே வந்து இவர் வந்து வயசாகலை, யங் ஆயிட்டு இருக்காரு, அழகாயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இணையதளங்கள்ல பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு டயட், கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாளில் ஒரு வருஷத்துக்காக, ஒரு வருஷம் இந்த படத்துக்காக தன்னை முழுவதுமாக டெடிகேட் பண்ணி உடம்பை மெ மெலிஞ்சு டயட்டில் இருந்து லாங் ஹேர் ஒன்றும் கூட ஹேர் கட் பண்ணல, அதெல்லாம் ஒன்றும் அப்படியே வச்சு அடுத்த படத்துக்கு கமிட் பண்ணி ஷூட்டிங் போக போகிறாங்க. இருந்தாலும் கூட அந்த உடம்பை ஒரு அதான் டெடிகேஷன், ஒரு ஆர்டிஸ்டோடைய டெடிகேஷன் அதுதான். சிம்புவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டாருன்னா அதை ஃபுல்லாக அதுக்குள்ளே டெடிகேட்டடாக இருப்பார். கமல்ஹாசன் அவரோட ரொம்ப சிம்பு நேற்று பெருமையாக பேசினார். அவங்க அப்பா வந்து எனக்கு மேலே ரொம்ப பாசமாக இருப்பார், பிரியமாக இருப்பார். எனக்கு ஒரு பிரச்சனைனா என்னை வந்து கட்டி பிடிச்சி என்னை தாங்கி நிற்பார். அதை விட எனக்கு என் மேலே ஒரு என்னுடைய பையன் மாதிரி அவ்வளவு ஒரு ஒரு அஃபெக்ஷனாக என் கூட இருக்கிறாரு அப்படின்னா. ரெண்டாவது கமல்ஹாசன் நேற்று அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுக்க வருவாங்க. பார்த்தா kamal வந்து நின்றுவார். உடனே சிம்புவை கூப்பிடுவார். கூப்பிட்டு வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு பையன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்து சிம்பு மேலே வச்சிருக்காரு. அதுக்கு வந்து சிம்பு இந்த படத்தில் போட்ட எஃபெக்ட் தான். முழுக்க முழுக்க ஒரு வருஷம் இந்த படத்துக்கு ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு, கூப்பிட்ற நேரங்கள் போயிருக்கிறாரு, அதே பாடி அதே கண்டிஷனில் வச்சுருந்துருக்காரு, முடி வெட்டலை. படத்துக்கு மிக மிகப்பெரிய அளவு சூழல் லுக்லேயே இருக்கிறார்.
ப்ரொமோஷன்லையும் சேம் லுக்லேயே வந்திருக்காரு அப்படின்ட்டு
ஏன்னா படம் முடிகிற வரைக்கும் கேட்டால் மாற்ற வேணாங்கிறதுக்காக ஒரு பெரிய டெடிகேஷன் இந்த படத்துக்கு பண்ணியிருக்காரு. அது எல்லா மணிரத்னத்துக்காக இருக்கட்டும், நம்ம கமல்ஹாசன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த இந்த டெடிகேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
மேடையில் கூட சொல்லியிருந்தாரு சிம்பு அவர்கள் வந்து, என்னோட ரசிகர்கள் வந்து போதுமான காலம் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க, இனிமே வந்து அப்படியே உட்கார்ந்து என்னை ரசிக்கிறது தான் உங்களுக்கு வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மாதிரி லைனப்பும் அப்படி இருக்கு, அடுத்தடுத்த படங்களும் அப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க.
ஆ வரிசையாக இருக்குது. thug life, thug life முடிஞ்சோடனே இந்த பார்க்கிங் படம் டேரக்டர் ராம்குமார் படம், அதுக்கு பிறகு வந்து அஸ்வத் மாரிமுத்து படம் ஏஜிஎஸ்க்கு பண்ணுறாங்க, அதுக்கு பிறகு தேசிங் பெரியசாமி படம், வரிசையாக லைன் அப் இருக்கு. இனி இந்த தக் லைஃபுக்கு பிறகு டோட்டலாக சிம்புனுடைய லைஃப் ஸ்டைலே வேற ஒரு பக்கம் மாறுங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் உழைத்திருக்கிறார். கடுமையான உழைப்பு, டெடிகேஷன், என்ன சொல்கிறது, அதெல்லாம் அந்த படத்தில் வர வர்றப்போ கண்டிப்பாக தெரியும்.
thug life படத்தை பற்றின பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.